மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்டத்தினூடாக தனமல்வில ஹம்பேகமுவ மக்களை நாம் இன்று சந்தித்தோம். குடிப்பதற்கு சுத்தமான நீரின்றி துன்பப்பட்டு சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்ட இந்த அப்பாவி மக்களின் கனவு இன்று நனவானது.
குடிப்பதற்கு சுத்தமான நீரை தேடும் பலர் வாழும் ஹம்பேகமுவ தனமல்வில பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கிராமமே இது. பிரதேசத்தில் அதிக சிறுநீரக நோயாளர்கள் இந்த கிராமத்தில் வசிக்கின்றனர். நீரிற்காக துன்பப்படும் இந்த மக்களின் துன்பத்தை நீக்குவதற்கான திட்டத்தை newsfirst மக்கள் சக்தி 100 நாள் திட்டக் குழுவினர் அண்மையில் ஆரம்பித்தனர். 11 நாட்கள் என்ற குறுகிய காலத்திற்குள் கடற்படையினரின் விசேட ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் மக்களிடம் கையளிக்கப்பட்டது. இலங்கை கடற்படையின் தென்கிழக்கு பிரிவின் பிரதி கட்டளை தளபதி SP குருகுல சூரிய தலைமையில் இன்று இந்த திட்டம் மக்களிடம் கையளிக்கப்பட்டது.
தடைகளை அகற்றி படிகளாய் மாற்றி சக்தி தரும் மக்கள் வெற்றி பெறும் அதிசய சக்தி மக்கள் சக்தி இதே.
ஹம்பேகமுவ கனிஷ்ட வித்தியாலயத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இந்த நீர்த்திட்டத்தினூடாக பாடசாலை மாணவர்களுக்கும் கிராமத்தில் உள்ள 800 குடும்பங்களுக்கும் நீரை பெற்றுக் கொள்ள முடியும்.
தகர்த்து சிலையாய் மாற்றிய சிற்பக்கலையின்
இந்த நீர்த்திட்டம் மக்களிடம் கையளிக்கப்பட்டதை அடுத்து மரம் நடும் நிகழ்வும் இடம்பெற்றது.
துணிவாய் வென்று
පාසලට පමණක් නෙවෙයි ගමට.
பாடசாலைக்கும் மாத்திரமல்ல, முழு கிராமத்திற்கும் இந்த திட்டத்தினூடாக நன்மை கிடைத்துள்ளது. பிறந்துள்ள மற்றும் பிறக்கவிருக்கும் பிள்ளைகளுக்காக சிறந்த எதிர்காலம் ஒன்று உறுதிப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பமாக நாம் இதனை கருதுகின்றோம்.
අපිට සඳහන් කරන්න පුළුවන්.
අන්තිමට දෙමව්පියන්
இவை அனைத்தும் உங்களுக்காகவே முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த சிறிய மேடை எதிர்காலத்தில் சிறந்த பேச்சாளர்களை உருவாக்க முடியும். திறமையான மாணவர்கள் இங்கு உருவாகலாம்.
දක්ෂතා තියෙන පුද්ගලයෝ මෙතනින් බිහි වෙනවා. මේ හැමෝම රටට වැදගත්, අපිට වැදගත්.
අපිට ලොකු කැක්කුමක් තිබුණා මේ මිනිස්සුන්ට අපි යමක්
மக்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எமக்கு இருந்தது. நாம் ஊடக நிறுவனம் ஒன்றின் உறுப்பினர்கள், அரசாங்கம் அல்ல. எனினும் நாம் இந்த நாட்டின் பிரஜைகள். நாம் அனைவரும் நாட்டை நேசிக்க வேண்டும். நாடு தொடர்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த செயற்பாடுகளினால் sirasa ஊடகத்திற்கோ தனிப்பட்ட ரீதியிலோ எமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை.
පෞද්ගලික අපට හෝ ලැබෙන යමක් නෑ.
newsfirst மக்கள் சக்தி திட்டம் மற்றும் கடற்படையினரை பாராட்டி நினைவு சின்னங்களும் வழங்கப்பட்டன.
காக்கும் புது தலைமுறையினர் நாம். தடைகளை அகற்றி படிகளாய் மாற்றி சக்தி தரும்.